இந்த மகிழ்ச்சியான 2 லட்சம் ஃபாலோவர் எனக்கு வந்த தருணத்தில் நான் வழக்கம் போல் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அன்பா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, அன்பா இருங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மகிழ்ச்சியை விட பெரிய ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லை. நீங்கள் எப்பவுமே உங்களோட ஹெல்த்து வெளியிலேருந்து வருதுன்னு நினச்சிக்காதீங்க. உங்களோட ஹெல்த்து உங்கள் மனசுலேருந்து தான் வருது. அந்த மனசு உள்ள மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும். அது மட்டும் பத்தாது, நம்ம தான் முயற்சி பண்ணி நம்மளுக்கு மகிழ்ச்சியான சூழல்களை உருவாக்கணும். மகிழ்ச்சி அதிகப்படியாக அன்பில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ராவலில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மக்களோட மக்களாக இருக்கிறதுல இருக்குது, சோசியல் லைஃப்பில் இருக்குது, அப்புறம் உணவில் இருக்குது, அப்புறம் இயற்கையான இடத்துக்கு போகிறதுல இருக்குது, நம்மளை நம்மளே செல்ஃப் கேர் பார்த்துக்கிறதுல இருக்குது. அன்புலேயே பெரிய அன்பு செல்ஃப் லவ் தான். நம்ம மேலே நம்ம காட்டுற அன்பு தான். உங்கள் மேலே, உங்களோட ஆர்கன்ஸ் மேலே, உங்களோட தோல் மேலே, இது மேலே எல்லாம் நீங்கள் அன்பு செலுத்துங்க. யாரை நம்பி உங்களோட லிவர் பிறந்தது, யாரை நம்பி கிட்னி பிறந்தது, யாரை நம்பி உங்கள் இதயம், யாரை நம்பி ஒரு மூளை பிறந்தது? உங்களை நம்பி தான் உங்கள் மூளை இதயம் இருக்குது. அந்த மூளை இதயத்துக்கு வெறும் சோறு மட்டும்தான் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த மூளை இதயத்துக்கு அன்பு தேவைப்படுதுங்க. அந்த மூளை இதயத்துக்கு மகிழ்ச்சி தேவைப்படுது. பல நாட்களாக அன்போ மகிழ்ச்சியோ இல்லாமல் இருந்தால் அந்த மூளையும் இதயமும் எப்படிங்க அது வெடிச்சு சிதறாமல் என்னங்க பண்ணும்? அதனால எப்பவுமே அன்பா இருங்க. இந்த சந்தோஷமான தருணத்திலையும் அட்வைஸ் சொல்றேனேன்னு நினச்சிக்காதீங்க. அன்பா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 70% எல்லா நோய்க்கும் அதுதான் காரணம். எந்த நோயாக இருந்தாலும் விடுபடுறதுக்கு அதுவே காரணம். மிச்சம் 30% உணவு அண்ட் எக்ஸசைஸ் காரணம். உணவுனா காலையில் இட்லி சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன், மத்தியானம் சோறு சாப்பிட்டேங்கிறது அதுவும் நல்ல உணவு தான். ஆனால் அதை தவிர டெய்லி எக்கச்சக்கமான பழங்களும் காய்கறிகளும் நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக ரெகுலர் பேசிஸில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பழங்கள் அண்ட் காய்கறிகளை எடுத்துக்கோங்க. பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கோங்க. நல்லா தூங்குங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த நேரத்துலையும் நீங்கள் உங்களோட அன்பையும் உங்களோட மகிழ்ச்சியும் இழந்துடாதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எதிராக போராடுங்க. உங்களை நீங்களே உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்த்தே போராடுங்க. டிப்ரெஸ் ஆகாதீங்க, ஆங்ஸைட்டி ஆகாதீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நான் இந்த 2 லட்சம் ஃபாலோவரை கண்டிப்பாக 1 மில்லியன் ஃபாலோவராக நம்ம மாத்துறோம். நீங்கள் இல்லாமல் இது நடக்காது. உங்களோட அன்பு இல்லாமல் இது நடந்திருக்காது. நான் உங்களுக்கு இதுக்கு நான் எப்போவுமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்துக்குவேன். உள்ளது உள்ளபடி தான் சொல்லுவேன். மெடிக்கல் ஃபீல்டில் நான் எந்த விஷயம்னாலும் எவ்வளவு தூரம்னாலும் நான் கரெக்டாக தான் சொல்லுவேன். இதை தவிர எக்ஸசைஸ்னு ஒன்று பண்ணுங்க. எக்ஸசைஸ் வந்து எப்போவுமே ஜென்ரலைஸ்டாக இல்லாமல் உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகிற மாதிரி எக்ஸசைஸை நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப சொல்லிக்க விரும்புகிறேன். மிக்க நன்றி. நம்ம இதே பயணத்தை தொடரலாம். நம்ம நோய் இல்லாமல் வாழலாம். ரொம்ப நல்லா இருக்கலாம். மிக்க மகிழ்ச்சி.